வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலைகளுக்கான நிதி தொடர்பாக பிரதமரின் அறிவிப்பு. இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. தாதியர்களின் கட்டாய ஓய்வு வயது அறுபதாக குறைப்பு, வெளியான சுற்றறிக்கை. பாராளுமன்ற உறுப்பினராக அப்துல் வசீத் பதவியேற்பு. சிறுவனின் உயிரை பறித்த ரம்புட்டான்.
இனி தொடர்வன விரிவான செய்திகள்.
பின்தங்கிய பகுதிகளில் உள்ள பாடசாலைகளின் முன்னேற்றத்தை உறுதி செய்யும் வகையில் அவற்றுக்கான அதிக நிதியுதவி ஒதுக்கீடு பெறுதல் அவசியமாகும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அலரி மாளிகையில் நடைபெற்ற கலந்துரையாடலில் உரையாற்றும் போதே பிரதமர் இதனை வலியுறுத்தினார். மேலும் உரையாற்றிய பிரதமர், கவனமாக திட்டமிடப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களை பற்றி கலந்துரையாடி நடைமுறைப்படுத்துவதற்கு மாகாண சபைகளின் ஒத்துழைப்பு மிகவும் அவசியம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய கொள்கைகளையும் மாகாண சபை நடைமுறைகளையும் இணைத்து இந்த கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும். குறிப்பாக இந்த கல்வி சீர்திருத்தங்களின் இலக்கு கல்வியின் தரத்தை உயர்த்துவதாகும். இந்த செயல்முறையின் இறுதி பயனாளர்கள் மாணவர்களும் அவர்களின் பெற்றோர்களும் குடும்பங்களுமாக இருக்க வேண்டும். எடுக்கும் அனைத்து முடிவுகளும் பிள்ளைகளை மனதில் வைத்து எடுக்கப்பட வேண்டும். கல்வி சீர்திருத்தத்தின் போது எதிர்கொள்ள வேண்டிய இரண்டு முக்கிய சவால்கள் உள்ளன. ஒன்று, தற்போதைய கல்வி முறையை மாற்றியமைப்பது. அடுத்து, சீர்திருத்தம் நடைபெறும் காலத்திலும் தற்போதைய நடைமுறைகளை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னெடுப்பது. நீண்ட காலமாக எடுக்கப்பட்ட முடிவுகளால் எழுந்துள்ள பிரச்சினைகளை தீர்க்கும் அதே வேளையில் இந்த சீர்திருத்தங்களை செயற்படுத்த வேண்டிய நிலை உள்ளது. பாடசாலைகளின் வழமையான பணிகளை முன்னெடுக்கும் போது கொள்கை தொடர்பான விடயங்களில் இணக்கப்பாட்டுடன் செயற்பட வேண்டிய அவசியத்தையும் பிரதமர் மேலும் வலியுறுத்தினார். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமேற்கு மாகாணத்தின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் அறிவித்துள்ளது. இலங்கையில் தாதியர்களின் கட்டாய ஓய்வு வயதை அறுபதாக குறைப்பதால் எதிர்காலத்தில் பல சிக்கல்கள் ஏற்படக்கூடும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை அரச சேவை ஐக்கிய தாதியர் சங்கத்தின் தலைவர் வணக்கத்திற்குரிய முரித்தட்டுவ ஆனந்த தேரர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஓய்வூதிய வயதை குறைப்பதால் தற்போதுள்ள தாதியர் பற்றாக்குறை மேலும் மோசமடையும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். தாதியர்களின் கட்டாய ஓய்வு வயதை அறுபத்தி மூன்றாக நீடித்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து சுகாதார அமைச்சு உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது.
அதன்படி குறித்த வழக்கு முடியும் வரை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை நிறுத்தி வைக்க உயர் நீதிமன்றம் கடந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதி உத்தரவிட்டது. அந்த உத்தரவின்படி அறுபது வயதை நிறைவு செய்த அனைத்து தாதியர் அதிகாரிகளும் ஓய்வு பெற வேண்டும் என்று சுகாதார அமைச்சின் செயலாளர் கடந்த நாலாம் தேதி சுற்றறிக்கையொன்றை வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை முஸ்லிம் காங்கிரஸில் தேசிய பட்டியலில் பாராளுமன்ற உறுப்பினராக அப்துல் வசீத் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன முன்னிலையில் இன்று பதவியேற்றார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர் மொஹமட் சாலின் அலீம் பதவி விலகியதைத் தொடர்ந்து வெற்றிடமான பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்காக இவர் நியமிக்கப்பட்டு கடந்த தினம் வர்த்தகமானியில் இவரது பெயர் அறிவிக்கப்பட்டிருந்தது. மொஹமட் சாலின் அலீம் ஏறாவூர் நகரசபையின் வேட்பாளராக போட்டியிடுவதற்காக கட்சியின் வேண்டுகோளுக்கிணங்க பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகியமை குறிப்பிடத்தக்கது. ஹம்பாந்தோட்டை மித்தெனிய பல்லேயில் உள்ள ஜீலம்பிட்டிய பகுதியில் ரம்புட்டான் விதை சிக்கி ஐந்து வயது சிறுவன் ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். வலஸ்முல்ல ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் குழந்தை உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.